வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமுறையில் 7-11 thiruthuthiyum thiruvelvikudiyum. அம்மை, சொறி, படை போன்ற தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் நீங்க ஓத வேண்டிய பதிகம். சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு கொப்பளம் ஏற்பட்டு அவர் ஓதுன பதிகம் தான் இது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்துருத்தி எனும் தலத்திற்கு வந்தபோது உடலெங்கும் அவருக்கு ரொம்ப கொப்பளம் ஏற்பட்டன. அவர் தனது நோயை நீக்கி அருளுமாறு இறைவனை வேண்டி இத்திருப்பதிகத்தை பாடியருளினார். பதிகத்தில் திருவேள்விக்குடி இறைவனையும் இணைத்து பாடினார். இறைவனின் கோயிலில் இறைவன் என்ன பண்ணுறாரு, கோயில் வலப்புறத்தில் திருக்குளத்தில் மூழ்கி எழும்பாறு பணிக்க, அதே மாதிரி சுந்தரரும் அவ்வாறு செய்து தனது நோய் நீங்க பெற்றார். தோல் நோய் கண்டவர்கள் இத்திருப்பதிகத்தை பாராயணம் செய்து திருநீரை பூசி வர 48 நாட்களுக்குள் நோய் நீங்குவர் என்பது திண்ணம். நம்பிக்கையோட பாராயணம் பண்ணணும். அது மட்டும்தாங்க நாம் செய்கிறதுக்கு. மின்னுமா மேகங்கள் பொழிந்து இழுந்தருவி வெடிப்பட கரையோடு திரை கொணர்ந்து ஏற்றும் அன்னமா காவேரி அகன்கரை உறைவார் அடியினை தொழுது எழும் அன்பராம் அடியார் சொன்னவாறு அறிவார் துருத்தியார் வேள்வி குடியுள்ளார் அடிகளைச் செடியேன் நாயேன் என்னை நான் மறக்குமாறு எம் பெருமானை என் உடம்பு அடும் பிணியிடர் கெடுத்தானை. கூடும் ஆறு உள்ளன கூடியும் கோத்தும் கொய்ப்புன ஏனலோடு ஐவனஞ் சிதறி மாடுமா கோங்கமே மருதமே பொருது மலையென குலைகள் மறிக்குமாறு உந்தி ஓடுமா காவேரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியேனின் நாயேன் பாடுமாறு அருகிலேன் எம் பெருமானை பழவினை உள்ளன பற்று அறுத்தானை. கொல்லுமால் யானையின் கொம்போடு வம்பார் கொழுக்கனி செழும பயன் கொண்டு கூட்டி எய்தி புல்கியும் தாழ்ந்தும் போந்தும் தவம் செய்யும் போகரும் யோகரும் புலரிவாய் முழுக செல்லுமா காவேரி துருத்தியார் வேள்வி குடிவுளார் அடிகளை செடியேனேன் நாயேன் சொல்லுமாறு அருகிலேன் எம் பெருமானை தொடர்ந்து அடும் கடும் பிணி தொடர்பு அறுத்தானே. பொரியுமாம் சந்தனத் துண்டுமோடு அகிலும் பொழிந்து இழிந்து அறிவுகள் புன்புலம் கவர கரியுமாம் இலகோடு கதலியும் உந்தி கடல் உற விளைப்பதே கருதி தன் கைப்போய் எரியுமா காவேரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளே செடியேனே நாயேன் அறியுமாறு அருகிலேன் எம் பெருமானை அருவினை உள்ளன ஆசு அறுத்தனாய்.
ஆசு அறுத்தானை. பொழியிழு முன்மதற் களிறினும் மருப்பும் பொன்மலர் வேங்கையின் நன்மலர் உந்தி இழிந்திழிந்து அறிவுகள் கடும்புனல் ஈண்டி என் திசையோர்களும் ஆட வந்து இங்கே சுழிந்து இழி காவிரி துருத்தியார் வேள்வி குடியுள்ளார் அடிகளை செடியேனே நாயேன் ஒழித்திலேன் பிதற்றுமாறு எம்பெருமானை உற்ற நோய் இற்றையே உற ஒழித்தானே. புகழுமாம் சந்தனத் துண்டமோடு அகிலும் பொன்மணி வரையின்றி நன்மலர் உந்தி அகழுமா அருங்கரை வளம்படப் பெருகி ஆடுவார் பாவம் தீர்த்து அஞ்சனம் அலும்பி திகழுமாம் காவேரி துருத்தியார் வேலி குடியுள்ளார் அடிகளை செடியேனே நாயேன் இகழுமாறு அருகிலேன் எம்பெருமானை இழித்த நோய் இம்மையே ஒழிக்க வல்லானை. வரையின் மாங்கனியோடு வாழையின் கனியும் வருடியும் வணக்கியும் மாமரம் மாறா மரம் பொருதும் கரையும் மா கருங்கடல் காண்பதே கருத்தாய் காம்பிலி சுமந்து ஒளிர் நித்தலம் கைப்போய் விரையுமாம் காவேரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளைச் செடியேனேன் நாயேன் உறையுமாறு அருகிலேன் எம் பெருமானை உலகறி பழவினை அற ஒழித்தானை. ஊருமாம் தேசமே மனமுகந்து உள்ளி புள்ளினம் பல படிந்து ஒன்கரை உகல காருமாம் கருங்கடல் காண்பதே கருத்தாய் கவரிமாம் அயிர் சுமந்து ஒன் பளிங்கு இடறி தேருமாம் காவேரி துருத்தியார் வேள்வி குடியுள்ளார் அடிகளே செடியேனே நாயேன் ஆறும் ஆறு அருகிலேன் எம்பெருமானே அம்மை நோய் இம்மையே ஆசு அறுத்தானே. புலங்களை வளம்பட போக்கு அறப் பெருகி பொன்களே சுமந்து எங்கும் பூசல் செய்து ஆர்ப்ப இலங்குமார் முத்தினோடு இனமணி இடறி இருக்கரை பெருமரம் பிழிந்து கொண்டு ஏற்றி கலங்குமா காவேரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளே சேயேனே நாயேன் விளங்குமாறு அருகிலேன் எம்பெருமானை மேலை நோய் இம்மையே விடுவித்தானை. மங்கைவோர் கூறு உகந்து ஏறு உகந்து ஏறி மாறலாம் திரிபுரம் நீர் எழச் செற்ற அங்கையான் கழலடி அன்றி மற்ற அறியான் அடியவர்க்கு அடியவன் தொழுவன் ஆரூரான் கங்கையார் காவேரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை சேர்த்திய பாடல் தங்கையால் தொழுது நம் நாவின் மேல் கொள்வார் தவநெறி சென்று அமருலகம் ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.